அப்படியே அப்படியே யூடியூப் சேனல் வேற கவர் பண்ணிட்டே வராங்க. ஏய் வார்த்தை இல்ல.
முற்றும் பார்க்க நிலக்கல்லிலிருந்து பம்பை சைட்டாகி போய் பம்பையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஃபர்ஸ்ட் லைன்ல வந்தா மட்டும்தான் இருந்து பார்க்க முடியும். அப்படி மற்ற லைன்லாம் வந்து வச்சுக்க பார்க்க முடியுங்களா இல்லையான்னு எனக்கு சரியா தெரியல. டைவ் தான் நான் வேற எதுவும் பண்ணக்கூடாது. வீடியோ எடுக்கிறதால இந்த கையில் கட்டியிருக்கேன், அதனால வந்து பேசுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மணி ரைட் தான் மணி. வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ண பாருங்க, அப்போ தான் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், போயிருக்கோம், வந்திருக்கோம் எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? ஓகே பாய். சாமியே சரணமையப்பா. ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மீதி பாதி சாமிலாம் முன்னாடி போயிட்டு. இதுக்கு முன்னாடி எங்க இருந்தோம் நம்ம? அங்கே குளிச்சோமே.
நிலக்கல் நிலக்கல் எரிமேலி.
இல்லடா குளிச்சதுடா எரிமேலி.
எருமேலி
எரிமேலியில் வந்து குளிச்சுட்டு வேஷம் போட்டு ஆடிட்டு கன்னி சாமியெல்லாம் ஆடிட்டு பேட்டையை நல்லா ஜாலியாக துள்ளிட்டு
பேட்டை துள்ளிட்டு
கருப்பன் சுற்றுமுற்றும் பார்க்க
நிலக்கல்லிலிருந்து பம்பை
சைட்டாகி போய் பம்பையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ எல்லாரும் இப்போ நிலக்கல் வந்தாச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கவர்மெண்ட் பஸ் பிடிச்சி தான் நம்ம பம்பைக்கு நம்ம போய் ஆகணும். அங்கே போயிட்டு தான் நம்ம குளிச்சுட்டு ஏறணும். ஏன்னா இப்போ நீங்கள் டூ வீலர், கார், பஸ்ஸு எதில் வந்தாலும் சரி, இங்கேருந்து போகிறது வந்து அவங்களோட ப்ராப்பர்ட்டி தான் போய் ஆகணும்.
அது இப்போ கடந்த வருஷம் ஒரு 10 ஒரு 7 ஆண்டு காலம் மீதி பூரா சைட்டா பஸ் வந்து பம்பைக்கே போய் இறக்கி விட்டுரும்.
அவங்க கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி.
பம்பைக்கு போல பம்பைக்கு இப்போ ஒரு 6-7 வருஷமா தான் அங்க இதே மாதிரி இங்கே நிறுத்திட்டு போகுதுங்க. அதெல்லாம் அந்த மணிகண்டன் மையம் கூட வந்து தலை
எல்லாம் இந்த மணி நம்மனால அவங்க கூட வந்ததால எல்லாம் நடக்குது.
ஆமா, அவர் மாலை போட்டதுல தாங்க நிலக்கல்ல வந்து பஸ் நிறுத்த சொல்லிட்டாங்க.
ரைட்டு, மணி நிறுத்தினா நிறுத்திடுவாங்க போல. இப்போ
ஆமா, அவன் கோயிலுக்கு வர இருந்தானே பம்பைக்கு பஸ் விட்டுருவாங்க.
இங்கே பாருங்க, இப்போ எவ்வளோ பஸ் இருக்கு பாருங்க. நான் காட்டுற ஒரே செகண்ட் பாருங்களேன். போ போ போ. வயசு இப்போ நம்ம டீம் வந்து போயிட்டு இருக்கு, தெரியுங்க உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ வண்டி பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறைய வண்டி இருக்கு. இப்போ நாங்கள் இங்கேருந்து நடந்து போயிட்டு இருக்கோம். இப்படி போயிட்டு ரைட் சைடில் மேலே ஏறிட்டு இங்கேருந்து நாங்கள் போனோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே ஒரு கிலோமீட்டர் வந்திருக்கோம். எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கூடயே வந்துரு, விட்டுட்டு ஓடிடுவா அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா கன்னிசாமி ஒன்றுமே தெரியாது. பின்னாடி ஒரு வண்டி ஒன்று வந்துட்டு இருக்குது. எப்படி போகணும்?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுறதுக்காக.
பஸ் எங்கிருந்து?
பஸ் இப்படிதான் குருசாமி. வாங்க
வாங்க வாங்க குருசாமியா, நான் தான் குருசாமி. மொத மலை போட்டுற குருசாமின்றாங்க என்னைய போயிட்டு. இங்கேருந்து கரெக்டாக sabarimalai க்கு பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டருங்க. இங்கே வீடியோ எடுக்கிறதால இந்த கையில் கட்டியிருக்கிறேன், அதனால் வந்து எச்சு வந்து அதிகமாக ஊறிட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம இங்கேருந்து போயிட்டு அப்படி நம்ம எங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அதாவது பம்பையில் போயிட்டு குளிச்சுட்டு, ஆக்சுவலி வேஸ்ட் ஏதோ ஒன்றும் சொன்னாங்க, அது என்னன்னு தெரியல. போயிட்டு அப்படியே வேஷ்டி விட்டுட்டு நம்ம அங்கே வந்து கிளம்புவோம். போய் நம்ம இதுதாங்க பஸ் ஸ்டாண்டு தெரியுது பார்த்தீங்களா? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல வந்து நம்ம அங்கே இருந்தோம். அங்கே இருந்து அப்படியே இந்த வழியாக நடந்து வந்து இப்போ பஸ் ஸ்டாண்ட் வந்துருக்குங்க. இப்போ நம்ம சாமியெல்லாம் இங்கே டிக்கெட் எடுத்தாச்சு. என்ன டிக்கெட் எடுத்தாச்சா? பஸ்லேயாம்மா. இப்போ டிக்கெட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பஸ்லேயே எடுத்துருக்காங்கம்மா. இங்கே ஃபுல்லாகவே பம்பான்னு தான் சொல்கிறாங்க. இங்கே போயிட்டு நம்ம எல்லாம் ஒரே பஸ் தான் நம்ம எப்படி எடுக்கணும். ஏன்னா நம்ம கரெக்டாக 15 சாமிக்கிட்ட போகிறோமா, அதனால் எல்லாம் ஒரே பஸ் தான் எடுத்துகிட்டு நம்ம போகணும். எந்த பஸ் போகணும் பார்ப்போம். ஒரே செகண்ட் இருங்க. சாமி இங்கே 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 சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அப்படின்னு ஏற ஆரம்பிக்கிறாங்க, ஏற ஆரம்பிக்கிறாங்க. மணி ஓடு, மணி பின்னாடி ஏறு, ஓடு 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 ஓடு, ஏறு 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 ஏறு. ஓம் சாமி. இல்லை விடு, இல்ல
யாருன்னா கொடுத்துடா இருமுடியா? எங்க அண்ணன் ஒரு யாருன்னா கூட இருமுடியா?
முடி பிடிச்சிக்கோ. அப்படியே வை, துண்டை மட்டும் எடுத்துலாம். அப்படியே அப்படியே துண்டை. ஏய் வார்த்தை இல்ல.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
அப்படியே அப்படியே துண்டை.
யூடியூப் சேனல் வேற கவர் பண்ணிட்டே வர.
வார்த்தை இல்ல.
ஏய் இங்க திறந்துட்டாடா, பின்னாடி வாட்ட கூட வீர பண்ணிட்டு கூட நான் கூட
ஏய் இவன் கரெக்டா உட்காந்துட்டாங்க போல.
வீட்டுல போய் பேசினா நாங்க கேட்ட வேணும் வேற, இதோட வேற. நான் 2000 ரூபாய் தருவேன்.
ரெண்டு பேரும் அந்த வண்டி ஓட்டுறதுக்கு என்ன? ஏய் ஏம்பா, நம்ம 14 நாள் டூர் வந்துக்கிறோம். ரெண்டு பேர் தான் வருவாங்க. சும்மா இதுமா பேசக்கூடாது. என்னடி பேசுற? மெட்ராஸ்ல வண்டி எடுக்கிறோம், அவனே ஒரு ஆள் தான் வரான். சாமி
பார்த்து பார்த்து சாமி. சாமி சரணம் ஐயப்பா. ஐயப்பா பம்பை எங்கன்னு காட்டு ஐயப்பா.
போகணும்,
கீழே இறங்கணுமா? சரணம் ஐயப்பா. இப்போ வந்து எல்லாரும் வந்து பம்பை வந்து இறங்கி வச்சுக்க எல்லா சாமி போயிட்டு இருக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபா சொல்லிட்டு கொடுத்து வந்தோம். பஸ் இந்த நீலக்கரை பஸ் இருக்கு பார்த்தீங்களா? ஐயோ ஐயப்பா போ ஐயப்பா. வெயில் செம்ம வெயிலுங்க. ஆய் ஐயப்பா பார்த்து இருங்க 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 இருங்க. இப்படியே இப்படியே போயிடு, இப்படியே போயிடு.
எடு நம்மள எடு.
ஆ மூடு போ, மூடு போடா.
நம்மளை கவர் பண்ண நம்மள எதுக்கு போறோம்? தெரியுதா?
ஆ சரி, நீ மூட போனா தானே என் பிள்ளை வந்து எப்படி தெரியும்? ஆ அப்படி போ, அப்படி மூடு போ. ஆ அப்படி மூடு போனால் தான் கவர் பண்ண முடியும். இவ்வளோ கூட்டம் இங்கே கலெக்ஷன் எங்கே இருக்குது?
இப்போ நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் பாருங்க. பம்பை இருக்குது பார்த்தீங்களா? கரெக்டாக அந்த ஆற்று மேலே தான் இருக்கிறான்னு. செம்ம கூட்டங்க, கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் இல்லை. உண்மையுமே எந்த டைமும் இல்லாத கூட்டம் இந்த டைமில் தான் இருக்குதும்மா. அது நான் வந்த நேரத்தில் தான் நான் வந்து மாட்டிட்டேன் பாருது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போயிட்டு இருக்குங்க, வேறு வழி இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். அங்கே மேலே பார்த்தோன்னா நிலக்கல்ல பஸ்ஸே நிற்க முடியல. ஏன்னா அவ்வளோ பஸ்ஸு. நாங்கள் பார்த்தீங்கல்ல எப்படி போய் அடிச்சுக்கிட்டு ஏறணும் பார்த்தீங்களா நிலக்கல்லில். அவ்வளோ ஜனங்க இங்கெல்லாம். இங்கே பாருங்க எவ்வளோ பேர் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்களேன். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் இல்லைங்க, செம்ம கூட்டங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். நாமளும் அப்படியே போயிட்டு அங்கே அப்படியே குளிக்க அங்கே முன்னாடி நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம முன்னாடி போயிடலாம். ஏன்னா எங்கே ஆரம்பிக்குதோ அங்கே போயிட்டு குளிச்சுட்டு அப்புறம் வீட்டை சொன்ன மாதிரி நம்ம என்ன துணின்னு தெரியல, நான் கருப்பு கலர் வேஷ்டி தான் கட்டியிருக்கேன். அதை போயிட்டு கட்டிட்டு அங்கே அப்படியே குளிச்சுட்டு எடுத்து கரமலை வச்சிடலாம். இங்கே பாருங்க, கரமலை வச்சுட்டு அப்படியே நம்ம அங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். எங்கே ஸ்ட்ரைட்டே சபரிமலைக்கெலாம். நம்ம ஸ்ட்ரைட்டே போயிங்கன்னா பம்பையிலேருந்து சபரிமலை கிளம்புறோம். அப்படியே எவ்வளோ கூட்டம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் இல்லை, நிறைய கூட்டங்க. இவ்வளோ கூட்டத்துலையும் நாங்கள் சபரிமலை நோக்கி நாங்கள் விடாமல் போயிட்டே இருப்போம். நாங்கள்
சாமியே சரணமையப்பா. அங்கே பாருங்க சாமிங்களா, இங்கேயே வந்து இப்போ எவ்வளோ கூட்டம் நிற்கிது.
பம்பையில இருக்கு.
பம்பையிலே வந்து இப்போ எவ்வளோ கூட்டம் நிற்கிது, இவ்வளோ கியூ நிற்கிது. நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம குளிச்சுட்டு நம்ம இறங்க ஆரம்பிக்கணும். பாய். டைவ் தாடி, நான் வேற எதுவும் பண்ணக்கூடாது. டைவ் அடிங்க சாமிங்களா. இப்போ சாமியெல்லாம் இறங்கிச்சு, நாமளும் இப்போ இறங்க ஆரம்பிப்போம். வல்லரசுங்க
ரொம்ப நேரம் வந்து வீடியோ எடுக்காம இருந்ததுக்கு சின்ன ஒரு காரணங்க, வேறு எதுவும் இல்லைங்க. நான் வந்து நடந்த வழி ஃபுல்லாகவே வெறும் செங்குத்தாக இருந்ததால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து ஃபுல்லாக கூட்டமாக இருந்தது படிக்கிற ஸ்டெப்ஸ் வழியாக. நான் வந்து ஆப்போசிட்டில் செங்குத்தாக வந்ததால் வீடியோவே எடுக்க முடியலங்க. கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சரங்குத்திக்கிட்டே இருக்கோம். நம்ம பாருங்க இப்போ எவ்வளோ பேர் உட்காந்துருங்க பாருங்களேன். இருங்க அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. இதாங்க சரங்குத்தி. இந்த இடத்துல மட்டும்தான் உட்கார்றதுக்கு நல்ல அருமையான இடம் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து உட்காரலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கன்னிசாமிங்கெலாம் கையில் ஒரு குச்சின்னு வச்சுருப்பாங்க. அதாவது சரங்குத்தி அந்த குச்சின்னு சொல்லுவாங்க. கீழே நம்ம ஆடணும்ல அந்த குச்சிங்க இங்கே தான் குத்திட்டு நம்ம அப்படியே இங்கேருந்து நம்ம கிளம்பணும்.
சாமியே சரணமையப்பா. இப்போ எங்கே இருக்கும்போது சரங்குத்திலங்க. சரங்குத்திலேருந்து ஆக்சுவலி இப்போ நம்ம அந்த குச்சி வாங்கினோம்ல நம்ம கீழே, இப்போ அந்த குச்சி வந்து இப்போ நம்ம குத்த போகிறோம். பாருங்க பாருங்க எவ்வளோ பேர் பாருங்க அந்த குச்சி சொருவிட்டு இருக்காங்க. நம்ம குச்சி நம்ம எடுப்போம். இருங்க ஒரே நிமிஷம், மாட்டிக்கிச்சு. எடுத்தா வச்சுங்க நம்ம குச்சி. நம்ம குச்சி இப்போ நம்ம குத்துவோம். அப்பா எல்லா இடத்துலையும் இருக்குங்க. தோசமாக இப்போ குத்துவோம். நம்ம குச்சி அடையாளம் தெரியுதுங்க உங்களுக்கு. இப்போ இதுவும் குத்து போகிறோம். ஆக்சுவலி சீப்பு மாதிரி இருக்குது. எங்கே உள்ளே குத்தோம்? உள்ளே குத்தி வச்சுங்க.
அங்க இருக்கிற ஃபர்ஸ்ட்.
ஆக்சுவலி இப்போ உள்ளே குத்தியாச்சு. இப்போ நம்ம அண்ணன் வந்து இப்போ ஐயப்பன் வந்து இந்த இருக்காரு பாருங்க. அவரே அவர் பார்த்துக்கிட்டு அதை புதுசு அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம போகலாமேண்ணா?
நம்ம அப்படியே சரங்குதியில் குச்சியை குத்திட்டு அப்புறம் நம்ம அப்படியே கிளம்பிட்டோங்க. இப்போ எங்கே இருக்கும் போதுன்னா ஃபஸ்ட்டு இங்கே தான் எங்களை அடைச்சாங்களே, இந்த இடத்துல தான். அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பேர் அங்கே பாருங்கள், அப்படியே ஸ்டாப் பண்ணி இருக்கும் பார்த்தீங்களா. நான் உங்களுக்கு சொல்லவே மறந்துட்டேங்க ஒன்று முக்கியமான விஷயம். இங்கே விசில் அடித்தாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க இங்கே இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னா விசில் அடிக்கலாம் ரொம்ப கஷ்டமாடா அப்படின்னு நினைப்பீங்க, அது கிடையாதுங்க. இங்கே வந்து ஆம்புலன்ஸ் வந்து வரதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாங்கள் கழுதப்பாதை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த வழி வரலை. அது வந்திருந்தால் ஒரு வேளை ஆம்புலன்ஸ் அந்த வழியாக வருமா வரலையா எனக்கு தெரியல. போகும்போது அந்த வழியில் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இங்கே தாங்க 4 பேர், அதில் ஒரு ஆள் விசில் அடிக்குது ஓகேங்களா. இவங்க 4 பேர் தான் எதனா ஒரு ஆபத்து எதனா ஒன்று ஆச்சுனாலும் அவங்க 4 பேர் தான் இங்கே வந்து தூக்கிட்டு ஓடுறது ஒடையிறது எல்லாமே அவங்க தாங்க. அவங்களுக்குலாம் ஒரு பெரிய சல்யூட்டுங்க.
32 travelling.
மணி எங்கே இருக்கா?
ప్రశాంత్ వచ్చినప్పుడు చాలా ఖాళీగా ఉన్నట్టుంది. అలాగే వచ్చి అలా చేసి వెళ్ళిపోయాను.
இவ்வளோ கூட்டம் நாங்கள் மாட்டிட்டு இருக்கோம் நாங்கள்
ஆமா, சாகிஸ்தான்ல மாட்டீங்க.
என் கூட வந்த பசங்களாம் என்னடா ட்ரிப்புக்காக வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சொல்லியிருந்தாங்க. நான் ட்ரிப்புக்காக வந்திருக்கேன், மாலை போட்டுக்கிட்டு ஐயப்பனை நல்லபடியாக வந்து விரதம்லாம் இருந்துட்டு ஐயப்பனை பார்க்கவும் வந்திருக்குங்க. அடுத்த டைமு ஆனால் இப்போ நான் நினச்சேன் என்னடா வழியெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு நினச்சேன். அது வந்து பார்த்திங்கன்னா வேறு வழிங்க, அதாவது வந்து பெரிய வழியம்மா. நம்ம அந்த வழி நம்ம போக முடியல. அடுத்த டைம் நம்ம கன்ஃபார்மாக போவோம் ஓகேங்களா. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வண்டியில் தான் போயிட்டு விட்டுட்டு நம்ம அங்கேருந்து கிளம்புற மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ கூட்டம் பாருங்கள், ஜே ஜே ஜேன்னு.
போகிற வல்லரசு ஆட போங்கடா.
பாலு சொல்றது கேளு, போன உள்ள வை.
ஏய் நீ போடா போடா.
அட்டாக் பண்ணிட்டல, போயிட்டு போ.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
<laughs> தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
அதுக்கப்புறம் வாங்க. இதெல்லாம் அடிச்சு தள்ள ஓடிடுவாங்க. இப்போ சொல்லிட்டாங்க.
மறந்துடும் பாரு ஃபோனோட.
போனோட பறந்து தானே போற, பாக்குறான் பார்த்துட்டே இருக்காங்க.
இவ்வளோ கூட்டத்துலேயும் நான் எப்படி ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறேன்னா, செல்ஃபி ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே கையில் பிடிச்சிட்டு இமேஜின் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் எந்த அளவுக்கு நான் வீடியோ எடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் கொஞ்சம் புரியும்னு நான் நினைக்கிறேன். செல்ஃபி ஸ்டிக்கை பிடிச்சிட்டு ஃபுல்லாகவே நீட்டிட்டு கையில் மட்டும் பிடிச்சிக்கோங்க. ரைட் சைடில் வந்து கையை பிடிச்சிட்டு கையில் பிடிச்சிட்டு லெஃப்ட் சைடில் வந்து ஆக்சுவலி நம்ம இருமுடி தலையில் இப்படி கை வச்சு முன்னாடியில் பிடிச்சிக்கோங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தலையில் பிடிச்சிட்டு ஃபுல்லாகவே இப்படி கை மேலே தூக்கிடுவோங்க. அப்படி தூக்கிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக எடுத்தேன். ஏன்னா நான் வந்து ஷார்ட்டுங்க. ஏன்னா எனக்கு மேலே என்ன இருக்குது போகுது வருது எனக்கு எதுவும் தெரியாது. நான் இப்படி வச்சு தான் என்னடா வருது போகுது இவ்வளோ கூட்டமாக எல்லாத்தையும் நான் இப்படி தான் நான் தெரிஞ்சுக்கினேன். என்னோட கதை கேட்டால் அவ்வளோ சிரிப்பாக இருக்கும் உங்களுக்குலாம்.
கரெக்டாக நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தாங்க, கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோங்க. கரெக்டாக இங்கே பார்த்தா தோ தெரியுது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் தூரம் நேராக போயிட்டு ஒரு லெஃப்ட்டு ஏறினா ஸ்ட்ரைட்டாக sabarimalai அந்த 18 படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வழி நமக்கு தெரிஞ்சிடும். இங்கே போகிறாங்க. அதுக்கு முன்னாடி எவ்வளோ கூட்டம் போகிறாங்க. உண்மையாலுமே இவ்வளோ பக்தர்கள் நம்ம இந்தியா முழுவதும் வர்றது எவ்வளோ பெருமையாக இருக்குது பாருங்களேன்.
இப்போ எல்லோரும் இப்போ எங்கே இருக்குன்னா நட சாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி இப்போ தேங்காய் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் படி ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் எல்லோரும் படி ஏற போகிறோம். இருங்க, உங்களுக்கு படி அப்படியே ரிவர்ஸில் காட்டுறேன். இருங்க ஒரு நிமிஷம்.
நான் தனி ஆளுதாம்மா. ஆனா இந்த தனி ஆளுக்காக உயிரே கொடுக்க எத்தனை ஆளுங்க இருக்காங்கன்னு கொஞ்சம் எட்டிப்பார்.
சரணம் ஐயப்பா. நல்லபடியாக வந்து அதாவது நம்ம ஐயப்பனை வந்து நல்லபடியாக தரிசனம் செஞ்சுட்டு நல்லபடியாக இருந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நம்மளுக்காக நிறுத்திட்டாங்க. நம்மளுக்கும் இல்லை, அங்கே ஏதோ ஒரு வேலை ஒன்று போயிட்டு நம்மளுக்கு நிறுத்திட்டாங்க. அதுவும் முன்னாடி படியில் வந்தால் மட்டும்தான், ஃபஸ்ட் லைனில் வந்தால் மட்டும்தான் இருந்து பார்க்க முடியும். அப்படி மற்ற லைன்லாம் வந்து வச்சுக்கோங்க, பார்க்க முடியுங்களா இல்லையான்னு எனக்கு சரியாக தெரியல. இங்கே போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா நம்ம நல்லபடியாக தரிசனம் செஞ்சிடலாம். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி நான் வந்து பேசியிருந்தேன். என்னென்னா போலீஸ் பார்த்தா ஃபோனை போடுவாங்க. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம அங்கே இருக்குங்க ஓகேங்களா sabarimalai, அங்கே வந்து போகும்போது ஆக்சுவலி ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாது. அதனால் வந்து ஃபோனை பிடிக்கிட்டு இருந்தாங்க. நாம நல்லபடியாக சுற்றி பார்த்துட்டோம். இந்த வியூ காட்டுற போகிறாங்களே, ஆக்சுவலி இங்கே இருக்கிறவங்கள காட்டுறோம், பயங்கரமாக இருக்குது. ஃபஸ்ட் டைமா நல்லா இருக்குது. உங்களுக்கு அப்படியே பேக் சைடில் காட்டுற பாருங்க.
அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதாங்க sabarimalai. அங்கே இருக்குது படிக்கட்டு அங்கே இருக்குது. தேங்காய் உடைக்கிற இடம் அங்கே. அங்கே வந்துட்டு நாங்கள் எங்கன்னா நம்ம மரம் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு மரம் இருக்குது. அந்த மரத்து பக்கத்தில் நாங்கள் எல்லாருமே அப்படியே போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் 4 பேர் பார்த்துட்டு வந்துட்டோம், ஓகேங்களா. இன்னும் நிறைய பேர் வரல. இப்போ அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் இங்கே நாங்கள் தான் முன்னாடி வந்து ஆக்சுவலி நாங்கள் தான் கடைசியாக போனோமே நினச்சோமே. ஆனால் நாங்கள் கடைசியாக போகல, நாங்கள் தான் முன்னாடி முன்னாடி போய் இருந்து பார்த்துட்டு வந்துட்டோம். நல்லபடியாக சாமி தரிசனம் செஞ்சு வந்தாச்சு. நான் அநேகமாக ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது. பவர் பேங்க் வந்து எடுத்துகிட்டு வரல. இருக்குது பார்த்தோன்னா ஒரு 5% தான் இருக்கும். அதனால் வந்து காலியாக போகுது. இதோட வந்து அடுத்த வீடியோ சந்திக்கலாம். எங்கன்னா போயிட்டு இங்கேருந்து இறங்கிட்டு கழுத பாதை வழியாக போய் இறங்குறோம். இப்போ அந்த வழியில் இறங்கிட்டு வேனில் தான் போயிட்டு சார்ஜ் போடுறோம். நம்ம எங்கே போவோம்னா நாளைக்கு காலையில் வந்து குற்றாலம் போகிறதா பிளானில் வச்சுருக்கோம். அது என்ன கணக்குன்னு தெரியல. அப்படியே நம்ம போக போக நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஓகே, பாய். இருந்தாலும்
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.